Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done. I get the girls with their nails done.
University teachers gratuity. So பொதுவாக இந்த கிராஜுவிட்டி வந்து ஒரு பர்சன் வந்து ரிட்டையர் ஆகும்போது இல்லை ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அந்த கம்பெனியை விட்டு ரிசைன் ஆகுறாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாமே வந்து அந்த கிராஜுவிட்டி வந்து எலிஜிபிலிட்டி இருக்கும். இது இல்லாமல் அந்த நிறுவனத்துக்கு கிராஜுவிட்டி எலிஜிபிலிட்டி இருக்கான்னு பார்க்கணும். Because வந்து எவ்வளோ பீப்புள் ஒர்க் பண்ணுறாங்க, அந்த கம்பெனி வந்து என்ன மாதிரியான கம்பெனி, ஸோ இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாலாம் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் உட்பட்டிருக்க கம்பெனிஸில் அண்ட் then வந்து யூனிவர்சிட்டிஸ், வேறு இருக்கிற எல்லா எம்ப்ளாயீஸ் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் அசோசியேஷன் எதுவாக இருந்தாலும் இந்த கிராஜுவிட்டி லாக்கு உட்பட்டக்கூடிய நபர்கள் இருக்கக்கூடிய இடத்துல கிராஜுவிட்டி வந்து கிடைக்கும். இங் சில நபர்கள் வந்து கொஷின்ஸ் என்னன்னா, ஆஃப்டர் சிக்ஸ்டி இயர்ஸ் ஒருவேளை வந்து சில காலங்கள் வந்து அடிஷ்னலாக ஒர்க் பண்ணுறாங்க, மேபி அவங்க டேர்ம் வந்து சில கான்ட்ராக்டோ இல்லை டேர்ம்ஸோ கம்ப்ளீட் ஆகாமல், அப்போ அவங்களுக்கு வந்து எலிஜிபிலிட்டா இல்லையா? ஸோ அதற்கான ஒரு டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து அபோவ் சிக்ஸ்டி இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க, சிக்ஸ்டி டூ இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க மேக்ஸிமம். அவங்களுக்கு வந்து கிராஜுவிட்டி கேட்குறாங்க, யூனிவர்சிட்டி கொடுக்க மாட்டேன்றாங்க. Because வந்து கவர்மெண்ட் வந்து ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. ஸோ அது என்ன மாதிரியான டீட்டெயில்? ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் கிராஜுவிட்டி கேட்க முடியுமா? ஸோ இதோட கீ அப்சர்வேஷனாக என்ன ஜட்ஜ்மெண்ட்? ஸோ நம்ம பார்க்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டோட கீ அப்சர்வேஷனாக என்னன்றதை ஒன் பை ஒன்னாக ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ அட் லாஸ்ட் எண்ட் என்ன பண்ணலான்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ கேஸோட டீட்டெயில், இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா the teachers petition, ஒரு அசோசியேஷனில் இருக்கக்கூடிய நபர்கள் சேர்ந்து ஒரு வழக்கு தொடர்றாங்க. Because அவங்களுக்கு எல்லாமே கிராஜுவிட்டி வந்து டினே ஆகுது. So versus state of Uttar Pradesh. So Allahabad High Court இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. இதில் இருக்க முக்கியமான இஷ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸில் denial of gratuity benefit to university teachers retiring at sixty two years. அறுபத்தி ரெண்டு வயசில் ரிட்டையர் ஆகக்கூடிய யூனிவர்சிட்டியோட டீச்சர்ஸ்க்கு வந்து கிராஜுவிட்டி மறுக்கப்படுது. ஸோ அதை எதிர்த்து தான் அந்த அசோசியேஷன் வந்து இந்த வழக்கை வந்து தொடர்றாங்க. ஸோ இந்த வழக்கு வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து ஒரு உதாரணமாக இருக்கும். ஸோ இந்த கேஸோட பேக்ரவுண்ட் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ இந்த யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர் at college, particular person retiring at sixty two years denial பண்ணுறாங்க, அந்த கிராஜுவிட்டி அமௌண்ட்டை வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லி. இதற்கான டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா, retired on June thirty two thousand twenty four. அந்த டீம் வந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் முப்பதாம் தேதி ரிட்டையர் ஆகுறாங்க. But gratuity claim was rejected on December two two thousand twenty four. அவங்க கிளைம் இனிஷியேட் பண்ணுறாங்க அவங்க ரிட்டையர்மெண்ட் டைமில். அந்த அதற்கான ரிசல்ட் கிட்டத்தட்ட இரு டிசம்பர் இரண்டாம் தேதி தான் கொடுக்குறாங்க. அவங்களுக்கான அந்த கிராஜுவிட்டியை வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம்னு சொல்லி. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, government order denied gratuity for teachers retiring at sixty two years. So above சிக்ஸ்டிக்கு மேலே ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கு கவர்மெண்ட் ஆர்டர் வந்து இருக்குது, நாங்கள் கிராஜுவிட்டி கொடுக்க தேவையில்லை அப்படின்ற ஒரு வேர்டை வச்சு அவங்க வந்து டினை பண்ணுறாங்க. ஸோ இதை குறித்து தான் அவங்க வழக்கு தொடர்றாங்க ஹைகோர்ட்டில். So high court, Allahabad high court என்ன பண்ணுறாங்க, இதற்கான அப்சர்வேஷன் ஆர்குமெண்ட் வந்து நடக்குது. ஸோ அட் the end வந்து சில ரூலிங்ஸ் வந்து கொண்டு வராங்க. அப்போது அங்கே என்ன வந்து சொல்லப்படுதுன்னா, Allahabad High Court quashed clause four one of the government order. So ஷார்ட்டாக ஜிஓன்னு சொல்லுவோம். So government order Jan twenty two two thousand eighteen, இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணப்படுது. அப்போது அதில் வந்து இந்த மாதிரி ஹையர் இயர்ஸ் வந்து பாஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு கிராஜுவிட்டி டினை பண்ண சொல்லி இருக்கக்கூடிய ஆர்டர். அந்த ஆர்டரை the U P government to pay gratuity to eligible professor. So அந்த பர்டிகுலர் ஆர்டரை குவாஷ் பண்ணுறாங்க ஹைகோர்ட். அண்ட் then an எலிஜிபிளான ப்ரொஃபஸருக்கு என்ன அமௌண்ட் பெண்டிங் இருக்கோ அந்த பெண்டிங் அமௌண்ட்டையும் கொடுக்க சொல்லி ஆர்டர் பண்ணுறாங்க. மேலும் வந்து எவ்வளோ நாளைக்கு பெண்டிங்காக இருக்கோ, ஸோ டில் the time என்னைக்கு அவங்க டினேயாக இருக்குது, டில் the time அவங்களுக்கு வர வேண்டிய நாள்லேருந்து இன்ன வரைக்கும் சிக்ஸ் பர்சன்டேஜ் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட்டை போட்டு அந்த பர்டிகுலர் அமௌண்ட்டை வந்து பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்து கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ இதில் மேஜரான கன்சர்ன் என்னென்னா, ஃபஸ்ட்டு கொஷின் என்னென்னா, அபோவ் சிக்ஸ்டி இயர்ஸ் கிடைக்குமான்ற ஒரு கேள்விக்கு வந்து ஆன்சர் வந்து கிடைச்சாச்சு. So if order even though government order இருக்குது, நீங்கள் ஒரு ஹைகோர்ட்டில் பெட்டிஷனை ரைஸ் பண்ணுறீங்க, அப்போ அது போதுமான வேலிடான கன்சென்ட்டாக இருக்குதுன்னு சொன்னால் நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேபி இந்த கேஸை உதாரணமாக நம்ம வந்து வைத்து கேட்கலாம். அண்ட் then ஒவ்வொரு கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்டுமே ஒரு ஒரு ரூலிங் போட்டிருப்பாங்க. அந்த ரூலிங்க்கும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் மேபி டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் ஒரு பெண்டிங்கான கிராஜுவிட்டி அமௌண்ட்டை நீங்கள் வந்து கேட்க முடியுமான்னு கேட்டால், so we can do the appeal. எப்படி வந்து இதில் ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க, இந்த ப்ராசஸை வந்து எப்படி பண்ணியிருக்காங்கன்றதை வந்து மேற்கோள் காமிச்சு அதே மாதிரி இந்த ஜட்ஜ்மெண்ட்டை வைத்து நம்ம வந்து கேட்க முடியும். அண்ணா பட் இந்த பர்டிகுலர் யூபி கவர்மெண்ட் கொடுத்துருக்க ஆர்டரை குவாஷ் பண்ணி அலகாபாத் ஹைகோர்ட் அந்த பர்டிகுலர் ப்ரொஃபஸருக்கு வழங்கியிருக்கும் போது இந்த பர்டிகுலர் ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட யாரெல்லாம் பெண்டிங் இருக்கோ அவங்க வந்து கேட்டு பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பட் இதில் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய சாராம்சம் வந்து அவங்க கிட்ட இருக்கணும். ஸோ அப்போ because eligibility criteria டிஃப்ரென்ஸாக இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது அதை வந்து பெறறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். So significance of this judgment, so important matters வந்து இதில் நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, so beneficiaries university professor retiring at sixty two years கிடைக்குமான்னு கேட்டால் இதில் வந்து ஜட்ஜ்மெண்ட் மூலியமாக நமக்கு தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு வந்து eligible to get the amount. Ensures gratuity benefit cannot be denied due to extended retirement. Extended retirement ஆன பர்சங்களுக்கு கிராஜுவிட்டி டினை பண்ணப்படலை. So strengthen the rights of university faculty for post retirement benefit. So post retirement பெனிஃபிட்டுக்கான rights வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் இதுக்கான இம்பார்ட்டன்ட் டீட்டெயில். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.